ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, நிகழ்காலத்தில் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த கஷ்டங்களிலிருந்து உன்னை வெளிக்கொண்டு வந்து காப்பாற்றி மீட்டெடுக்க இந்த முருகன் பல வழிகளில் உதவிகளை புரிய வந்திருக்கின்றேன். மூன்று காலங்களில் ஒன்று எதிர்காலம் என்று நினைக்கின்றாய். உன்னை ஏளனமாக பேசுபவர்களுக்கு எல்லாம் நீ இனி நிரூபித்து காண்பிக்கப் போகின்ற பொற்காலம்தான் உன்னுடைய எதிர்காலமாக இருக்கப் போகின்றது. இன்னும் ஒரு மணி நேரத்திற்குள் இந்த ஒரு மந்திரத்தை சொல் என்று நான் சொன்னேன். அதை கேட்க வந்தாயல்லவா? இதோ கூறுகின்றேன். உன்னுடைய நாவால் சொல்லி என்னுடைய செவியால் கேட்டு மகிழும் நேரம் உன் வாழ்விற்கான அற்புதம் நடக்கப் போகின்ற நேரம். ஓம் ஸ்ரீம் சரவணபவ என்னும் இந்த ஒரு வரி மந்திரத்தை 7 முறை இப்பொழுதே சொல்லிவிடு. சொல்லிய பின் தொடர்ந்து இந்த பதிவை முழுமையாக கேட்டுக்கொள். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உன் வாழ்விற்கு மிகவும் உபயோகமானதாக இருக்கும். ஓம் ஸ்ரீம் சரவணபவ, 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 ஓம் ஸ்ரீம் சரவணபவ. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதிற்குள் நீ சொல்லிய இந்த நாமம் என்னுடைய செவிகளில் கேட்டுவிட்டது. மிக பெரிய அளவிற்கு நன்மையும் அற்புதமும் உன்னுடைய வாழ்க்கையில் இனி நடக்கும். உன்னுடைய எதிர்காலத்திற்கான அத்தனை வேலைப்பாடுகளையும் சிறப்பாக முடித்து கொடுத்திருக்கின்றேன். நிகழ்காலத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற எந்த கஷ்டங்களும் இனி இப்பொழுதும் தொடராது, எப்பொழுதும் தொடராது. கடந்த காலத்தில் நடந்து முடிந்த அத்தனை சம்பவங்களும் நன்மைக்குத்தான் என்பதை தெரிந்து கொள். மிக மிக மகிழ்ச்சி பொங்க உன்னுடைய வாழ்க்கையை இனி குதூகலமாக நீ வாழப்போகின்றாய். உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்க இந்த முருகன் நான் வந்திருக்கின்றேன். இக்கணம் இதை உன்னுடைய செவி கேட்டுக்கொண்டிருக்குமே ஆனால் உன்னுடைய கரங்களுக்கு மிக பெரிய பரிசுகள் எல்லாம் கிடைத்து கொண்டே இருக்கும். இனி என் மீது நீ வைத்திருந்த பக்திக்கான பரிசு அது. உன்னுடைய பக்தியால் நான் மெய் சிலிர்த்தது போல் நான் கொடுக்கக்கூடிய பரிசால் நீயும் மெய் சிலிர்ப்பாய். உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் ஓட்டி அடிக்க நான் புறப்பட்டிருக்கின்றேன். என்னுடைய ஆசைகளோடு உன் வாழ்க்கைக்கான விடிவு காலம் நல்லபடியாக பிறந்திருக்கின்றது. என்று பிறக்கும் விடிவு காலம் என்று காத்திருந்தாய். உன் வாழ்விற்கான அற்புத விடியல் இன்றைய தினம்தான் ஆரம்பமானது. நீ எதிர்பார்த்த அத்தனை மகிழ்ச்சியும் கிடைப்பதற்கு கிடைக்காத பல மகிழ்ச்சிகள் உன்னை தேடி வந்து மகிழ்விக்கும். உன்னுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய போராட்டங்கள் அத்தனையும் நீ வென்று விட்டாய்.
எல்லா தெய்வங்களும் ஒன்று கூடி உன்னை ஆசீர்வதிப்பதை என்னுடைய கண்களால் இக்கணம் நான் பார்த்தபடி இருக்கின்றேன். உன்னுடைய நல்ல எண்ணத்திற்கு எல்லா தெய்வங்களுடைய துணையும் உனக்கு துணை வந்து கொண்டிருக்கின்றது. நீ படும் கஷ்டங்களை எல்லாம் முடித்து வைக்க எல்லா தெய்வமும் ஒன்று கூடி வந்து இருக்கின்றோம். நீ சொன்ன இந்த ஒரு மந்திரம் என் மனதை குளிர்வித்ததைப் போல நீ வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில் நீ செய்யக்கூடிய பலவிதமான புண்ணியங்கள் உன் வாழ்வை உன்னுடைய மனதை குளிர்விக்க வந்து கொண்டிருக்கின்றது. எத்தனை தடைகளை சந்தித்தாய், எத்தனை முயற்சிகளில் தோல்வியை கண்டாய், எத்தனை முறை அவமானப்பட்டிருக்கின்றாய், எத்தனை முறை கேலி கிண்டல்களுக்கு ஆளாகி இருக்கின்றாய். இதையெல்லாம் பார்த்து இந்த முருகன் நான் எப்படி இங்கு எதுவும் செய்யாமல் அமர்ந்திருப்பேன்? என் குழந்தைகள் படுகின்ற பாட்டை பார்த்து நான் ரசிப்பேனா என்ன? இதோ உங்கள் கண்ணீரை துடைக்க நான் வழி செய்து விட்டேன். உன்னுடைய வாழ்க்கையை திசை திருப்பி நல்ல பாதையை நான் காண்பித்து இந்த வழி நட என்று நான் சொல்வேன். திக்கு தெரியாமல் நீ திணறிக் கொண்டிருக்கும் சமயம் நான் உனக்கு நல்வழி காட்டுவேன். யாரையும் முழுவதாக நம்புவது என்று தெரியவில்லை. நம்பியவர்கள் ஏமாற்றி இருக்கின்றார்கள். நம்பாமல் இருந்தவர்கள் சில சமயங்களில் நல்லவர்களாக தெரிந்திருக்கின்றார்கள். மாயை நிறைந்த உலகத்தில் யாரை நம்புவது நம்பாமல் இருப்பது என்ற மிகப்பெரிய குழப்பம் உனக்கு இருக்கின்றது. உன்னை, உன்னுடைய உழைப்பை, இறைவனை, உன்னுடைய முயற்சியை நீ நம்பு போதும். வருங்காலமும் நிகழ்காலமும் சிறப்பாக இருக்க வேண்டுமானால் உன்னையும் முயற்சியையும் என்னையும் நம்பு. உழைப்பை நம்பு, நேர்மையை நம்பு, உண்மையை நம்பு, சத்தியத்தை நம்பு, தர்மத்தை நம்பு. இத்தனையும் உன்னை காக்கக்கூடியது. பிற மனிதர்களை நம்பி நம்பி சார்ந்து சார்ந்து அவர்களை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைந்தது போதும். உன்னுடைய வாழ்க்கையில் இனி தொடங்கப் போகின்ற ஒவ்வொரு அத்தியாயமும் இந்த முருகனுடைய அருளால் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். என் மீதான பக்தி உனக்கு அதிகம். பெரும் மகிழ்ச்சி உன் வாழ்வை தேடி வரும். வெற்றி வெற்றி என்ற சொல்தான் இனி அதிக அளவில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும். எத்தனை பேருடைய எதிர்ப்புகளை எல்லாம் நீ சந்தித்தாய். எல்லாரையும் மீறி நாம் எப்படி நலமாக வாழ்வோம், இது சாத்தியமா என்று ஒரு கனவு கோட்டையை மனதிற்குள் கட்டி வைத்திருக்கின்றாய். அது இடிந்து விழாமல் பாதுகாத்து மாளிகையாக நான் இன்னும் மாற்றி கொடுப்பேன்.
உன்னுடைய முன்னேற்றத்திற்கு எதையெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நான் செய்து கொடுப்பேன். தடைகளை எல்லாம் நீக்கி எந்த ஒரு இடைஞ்சலும் யார் மூலமாகவும் வராதபடி நான் காத்து நிற்பேன். நீ செல்லக்கூடிய பாதை இனி எந்த ஒரு கஷ்டமும் இல்லாத பாதை. யார் என்ன சொன்னாலும் அதை சிறிதும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் உன்னுடைய இலக்கை நோக்கி பயணம் செய்யக்கூடிய பாதை. பிறர் உன்னை திசை திருப்ப எத்தனை முயற்சிகள் செய்தாலும் இந்த முருகனின் கரத்தையே உன்னுடைய பார்வை நோக்கி என் பின்னால் நீ வரக்கூடிய பாதை. உன்னுடைய இலக்கு எதுவோ அந்த இடத்தில் உன்னை நிறுத்துவேன். அதை பெற்றுக்கொண்டு நீ மனம் மகிழ்வாய். இந்த முருகனின் ஆசையை பெற்று உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ புறப்படவும் செய்வாய். உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நான் உன்னை கவனித்தபடியே இருப்பேன். என்னுடைய துணை உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். உன்னுடைய ரகசியங்களை எல்லாம் எல்லோரிடமும் பகிர்ந்து கொண்டே இருக்காதே. உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் எல்லோரிடமும் சொல்லிக் கொண்டே இருக்காதே. மனதிற்குள் வை, இறைவனிடம் மட்டும் சொல். தருபவன் அவன்தானே. கேட்பவன் எல்லோரும் உனக்கு கொடுக்கப் போவது இல்லை. மனதிற்குள் ரகசியமாக இறைவனுடைய செவிகளில் சொல், அவன்தான் கொடுப்பவன். என் அன்பு குழந்தையே, உன் மனதிற்குள் இருக்கக்கூடிய வேதனைகள் அத்தனையும் தீர்ந்தது. உன் மனம் இப்பொழுது லேசானது. பேச வேண்டிய விஷயங்களை எல்லாம் நான் பேசிவிட்டேன். கேட்கும் பாக்கியத்தை நீ பெற்று விட்டாய். உன்னுடைய வாழ்க்கை இனி பல மடங்கு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் காணும். என் மீதான பக்தி உனக்கு பல மடங்கு அதிகரிக்கும். என்னை தேடி வந்து கொண்டே இருப்பாய் நன்றி கூறுவதற்கு. முருகா, நிகழ்த்தி கொடுத்து விட்டாய் என்று நீ எனக்கு நன்றி கூறுவதற்கு எல்லா நேரமும் என்னை நாடி வருவாய். அமைதியாக இருக்க வேண்டிய நேரத்தில் அமைதியாக இருந்து உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொண்டாய். நல்லதே நடக்கும்.